அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக நலமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் நல்லாயிருக்கோம். என்னடா இவ எடுத்தோன்னே வந்து சாப்பாடை காட்டிகிட்டு இருக்காளே அப்படின்னு நினைப்பீங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கும் சரி, மதியானம் லஞ்சுக்கும் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் பண்ணினதுக்கு பின்னாடி ஒரு சின்ன பின்னணி இருக்குது. அது என்னங்கிறத தான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. அது கூடவே நான் எப்படி மேனேஜ் பண்ணுறேன், எப்படி வேலை பார்க்குறீங்க, எப்படி வேலை பார்க்குறீங்க, டென்ஷன் ஆகாதா, டயர்ட் ஆகாதான்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? அந்த எல்லா கேள்விக்கும் இந்த vlogல பதில் இருக்குது. அந்த vlog-ஓட கண்டினியூஷனாக ஒரு Happy News, நம்ம சேனலுக்கு சில்வர் ப்ளே பட்டன் வந்தாச்சு. நீங்களும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க இல்லையா? அது அன்பாக்சிங் பண்ணதும் எங்களுடைய எமோஷன்ஸ் எப்படி இருந்துச்சு எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். Welcome to Rose Petals. இப்போது நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த நேரம் காலையில் ஒரு பதினோரு மணிக்கிட்ட இருக்கும். நான் சும்மா தான் இருக்கேன். வீட்டில் எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டேன். என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னு நான் காட்டுறேன். எனக்கு இந்த ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் செய்கிறதுனால கொஞ்சம் டைம் கிடைக்கிது. அதனால் ரெகுலராக அந்த ஸ்கின் கேர், ஹேர் கேர்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். ரெகுலராக அப்படின்னா டெய்லிலாம் கிடையாது, வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள். அறவே செய்யாமல் இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல. இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கும்போது, ஞாபகம் வரும்போது, அதனால தான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நான் கிச்சன்லேயே வச்சுருப்பேன். அந்த டைமில் எடுத்துகிட்ருக்கேன். ஒரு வழியாக இந்த முல்தானி மெட்டியோட ஆராய்ச்சியை நான் முடிச்சுட்டேன். ஒரு விஷயம் சொல்லணும்னா அது நமக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? முல்தானி மெட்டி யாரெல்லாம் போடலாம், ஃபேஸில் போடும்போது எப்படி இருக்கும், போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு நல்லா ட்ரையல் பார்த்து வச்சுருக்கேன். இந்த முல்தானி மெட்டிங்கிறது ஏதோ பெரிய விஷயம்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் என்னோடய ஆராய்ச்சியில் முதல் கண்டுபிடிப்பு இது ஒரு களிமண் வகையை சேர்ந்தது. அப்புறம் இதை பற்றி, கொடைக்கானலில் வாங்கின தைலம் பற்றி எல்லாமே நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இந்த பக்கம் நான் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த பக்கம் ஒருத்தன் சவுண்ட் விட்டுட்டே இருக்கான். அவனை தூக்கிட்டு வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறான் அப்படின்னு பார்ப்போம். அஸ்பர் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்தது இல்லை. அவன் தூங்கும் போது போட்டுட்டு அதோட வாஷ் பண்ணிடுவானா. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறான். ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் நான் அமைதியாகவே இருந்தேன், பேச்சு கொடுக்காம அழுக ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் பேச்சு கொடுத்தோன்னே தான் கிட்ட வந்து தொட்டு தொட்டு பார்க்குறான். நான் கூட பயப்படல, பயப்படும் தொடாது அப்படின்னு நினச்சா நான் தொட விடலேன்னு தான் அழுகுறான். இப்போ வந்து மொதல் ஷிஃப்ட்டு தூங்கி முழிக்கிறான் இல்லையா, இப்போ போய் குளிக்க வச்சுட்டு அவனுக்கு சாப்பாடு கொடுத்தா கரெக்டாக இருக்கும். காலையில் பிள்ளைங்க ஸ்கூல் அனுப்பும் போதே சமையல்லாம் முடிச்சுட்டேன். சோறு மட்டும்தான் லேட்டாக வடித்தேன். வெறுஞ்சோறு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு பருப்பானம். பிள்ளைக்காக வந்து உருளைக்கிழங்கு கேரட்லாம் சேர்ப்பேன். முட்டை, அப்புறம் நேற்று வச்சுருந்த வாழைப்பூ இருந்துச்சு, அதையுமே சூடு பண்ணிவிட்டு பீட்ரூட் பொரியல், அதுக்கப்புறம் கீன்வா இருக்குது இல்லையா, ஸோ அதுவுமே கொஞ்சம் இருந்துச்சு, அதையுமே ஒரு பாக்ஸில் வச்சுட்டு அப்பளம். இப்போ ஒரு வயசு தாண்டி தான் அவனுக்கு பல்லு முளைச்சிருக்கு. மேலே ஒரு பல்லு, கீழே ரெண்டு பல்லு. என் பிள்ளைங்களுக்கு பல்லு லேட்டாக தான் முளைக்கும். அதனால் கடித்து சாப்பிட்ற மாதிரி காரமான சாப்பாடு அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் தனியாக செஞ்சு கொடுப்பேன். மற்றபடி வீட்டில் நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதையே தான் கொடுத்து பழக்கிட்டு வரேன்.
மிக்சிலலாம் போட்டு அரைக்க மாட்டேன். நிறைய பேர் ஷேர் பண்ண சொல்லி கேட்குறீங்க, இந்த மாதிரி தான் அழுகுவான். அந்த டைமில் நான் எப்படி வீடியோ எடுக்க முடியும்? ஸோ இன்றைக்கி காட்டுறதுக்காக கடகடன்னு எடுத்துகிட்டு இருந்தேன். கொஞ்சமாக சோறு, அதில் நெய் போட்டுட்டு காலையில் ஆணத்துக்கு பருப்பு வேக வைக்கும் போதே அதில் பூண்டு போட்டு வேக வச்சுருப்பேன். அதுவுமே கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு ஒரு முட்டை, முட்டையில் பாதி முட்டை, ஸோ அதோட உருளைக்கிழங்கு, அப்புறம் கேரட்டு, இது அவ்வளோவையும் சாப்பிடவே மாட்டான். இதில் பாதி சாப்பிட வைக்கிறதே பெரிய விஷயம். நான் கையில் ஃபோன்லாம் கொடுத்து உட்கார வைக்க மாட்டேன். வெளியில் வந்துட்டு இந்த மாதிரி காக்கா பூனை இதெல்லாம் வேடிக்கை காமிச்சு தான் கொடுக்குறது. மோஸ்ட்லி காக்கா காட்டி தான் கொடுப்பேன். அதை பார்த்துட்டு அதுக்கு ரெண்டு வா போட்டோம் அப்படின்னா இவனை கொஞ்சம் பார்த்துக்கிட்டே சாப்பிடுவான். வேணாம் அப்படின்ட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் வாயை திறக்கவே மாட்டான். எங்ககிட்ட அந்த ஹை சேர்லாம் கிடையாது. மேபி அதில் உட்காந்தா பிள்ளைங்க உட்காந்துருப்பாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. நம்ம வந்து யூஸ் பண்ணது கிடையாது. எப்படியாவது சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் காட்டி நம்ம பழக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஃபோன் பார்க்குறதே பிடிச்சிக்கிட்டுருவாங்க. அந்த ஃபோன் இருந்தால் தான் அப்புறம் சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நான் ஃபோன் காட்டியே கொடுக்க மாட்டேன். மோஸ்ட்லி வெளியிலலாம் போகிறதில்ல, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோமா. அதனால் கொஞ்சம் நேரம் அந்த மாதிரி பால்கனியில் உட்காந்து வெளிக்காற்று வாங்குறது. நான் வந்து செடியெலாம் வச்சுருக்கேன் பாருங்கள். நிறையா வைக்கணும்னு ஆசை தான். இப்போதைக்கு இவ்வளோ தான் வச்சுருக்கேன். சங்குப்பூ செடி, அது இன்னும் பூ பூக்கிற அளவுக்கு வரல. இந்த பக்கம் வந்து கருவேப்பிலை, இது வந்து பூவா அந்தமான் வந்திருந்தாங்க இல்லையா, அந்த டைமில் அவங்க போட்டது. அஸ்பருக்கும் அந்த கருவேப்பிலைக்கும் ரெண்டு மாதம், கருவேப்பிலை ரெண்டு மாதம் இளையது. ஆசிர் அர்ஷான்லாம் இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது சாப்பிடல அப்படின்னா அவ்வளோ டென்ஷன் ஆகும். அந்த கடைசி ரெண்டு மூணு வா போடும்போது சரியாக சாப்பிடல அப்படின்னா வாயில் வச்சு திணிச்சுலாம் விட்டுருக்கேன். ஆனால் அஸ்பருக்கெலாம் அந்தளவு செஞ்சதில்லை. இப்போ புரிஞ்சிருச்சு, பிள்ளைங்க ஒரு ஸ்டேஜில் சாப்பிடல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு. அதனால் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிலாம் கொடுக்க மாட்டேன். அவன் வேணுங்கிற வரைக்கும் சாப்பிடுவான். அதுக்கப்புறம் சாப்பிட்லன்னா அவ்வளோதான். இன்றைக்கும் பாதி சாப்பாடு தான் சாப்பிட்ருந்தான். ஸோ பிள்ளைங்க வந்து அப்படி தான், சில நாள் நல்லா சாப்பிடுவாங்க, சில நாள் சாப்பிட மாட்டாங்க. ஸோ ரெண்டையுமே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அதெல்லாம் எனக்கு அஸ்பருக்கு தான் புரிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு பிள்ளைக்கும் புரியாமல் மக்குத்தனமாக போட்டு அடிச்சுலாம் இருக்கேன். ஸோ அதெல்லாம் இப்போ எதுவுமே செய்கிறது கிடையாது. சாப்பிட்ற வரைக்கும் கொடுக்குறது அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து எந்த வேலையும் என்னால் பார்க்க முடியாது. ஏன்னா வீட்டில் யாருமே இல்லை. அமைதியாக இருக்கும்போது இவன் நை நைம்மா. இப்போ ரெண்டே ஹா ரெண்டரை மணிக்கிட்ட தான் பிள்ளைங்க வருவாங்க. பிள்ளைங்க வர்ற வரைக்கும் இவன்கிட்டயே தான் இங்கே உட்காந்துருப்பேன். அவன்கிட்ட வந்து விளையாடுவேன், பேசுவேன், ஏதாச்சும் ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்துக்கிட்டே இருப்பேன், பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதுக்காக எவ்வளோ நேரம் நம்மளும் பேச முடியும்? ஸோ கொஞ்சம் நேரம் பேசிகிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் டிவி போட்டுட்டு வச்சுட்டா அவன் பார்த்துட்டு உட்காந்துருப்பான். டிவினா எதுவுமே வந்து கார்ட்டூன் அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டான். விளம்பரம் பார்ப்பான். என்ன விளம்பரமாக இருந்தாலும் விளம்பரம் எல்லாத்தையும் பார்த்துட்ருப்பான். என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க ஃபோனுன்னு பார்க்குறதுக்கு டிவி எவ்வளவோ பரவாயில்ல. ஆனால் அஸ்பருக்கு தான் நான் நினச்சி பார்த்தேன், தனியாக வளர்கிற பிள்ளைங்களாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ அவங்க இடத்துலேருந்து யோசிச்சு பாருங்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனால் ஆசிர் அர்ஷான்லாம் இப்போ இங்கே இருக்கிறதுனால அந்த அளவுக்கு தெரியல. ஏன்னா அவங்க இருக்கும்போது அவங்கள பார்க்குறது, அவங்க செய்கிறது, நான் அவங்கக்கிட்ட கத்துறது, பேசுகிறது, அதெல்லாம் பார்க்குறது இவனுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. சிங்கிள் சைல்டாக தனியாக இருந்து வளர்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான அட்டென்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அஸ்பருக்குமே நாங்கள் இருந்தாலுமே நான் உட்காந்து அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா, தண்ணி எடு, ஒன்று ஒன்றும் பேரை சொல்லி கை காட்டி காட்டி ஆக்ஷன் பண்ணும்போது அவன் செய்வான். இப்போ தண்ணி எடுத்துகிட்டு வா, ரிமோட் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னாக்கா எடுத்துகிட்டு வருவான். அதே மாதிரி கண், தலை, மூக்கு அது எல்லாமே நான் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டே ஹால்லேருந்து ரெண்டரை மணிக்குள்ளே பிள்ளைங்க வருவாங்க. இவங்க தான் அழைச்சிட்டு வருவாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு அப்புறம் டைம் இருக்கும். ஏன்னா நாலு மணிக்கு தான் பிள்ளைங்க டியூஷன் போவாங்க. நான் நாலு மணிக்கு மேலே தான் அஸ்பரை ரெண்டாவது ஷிஃப்ட்டுக்கு தூங்க வைப்பேன். ஏன்னா இப்போ மதியானம் போட்டேன் அப்படின்னா நாலு நாலரைக்கு மேலே எந்திரிச்சிருவான். அப்போவும் பிள்ளைங்க இருக்க மாட்டாங்களா, அவன் தனியாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பிள்ளைங்க இருக்கிற டைமில் அவனை முழிச்சிருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். மறுபடியும் பிள்ளைங்க வந்து ஆறு மணிக்கு தான் டியூஷன் விட்டு வருவாங்க. அவனை எந்திரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு மூணேஹா மூன்றரை மணிக்கிட்டே இருக்கும். அர்ஷான் வந்து பிள்ளையை பார்த்துக்கிறான். நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஏதாச்சும் பழவு சோறு, பிரியாணி, கரியானம்லாம் காய்ச்சறோம் அப்படின்னா அந்த டைமில் செய்கிறது தான். வீட்டில் போன்லெஸ் சிக்கன் இருந்துச்சு. சரி குப்புத்தா பிரியாணி பண்ணலாம். அதுக்கு இந்த குப்புத்தா வந்து அரைச்சிட்டு ஃப்ரை பண்ணிட்டா நாளைக்கு வேலை ரொம்ப ஈஸி. ஆக்சுவலாக இந்த ரெசிபி நான் ஷார்ட்ஸுக்காக வீடியோ வந்து டீட்டெயிலாக எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ என்னன்னா ஷார்ட்ஸுக்கு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா ஃபோனை வந்து நேராக நிற்கிற மாதிரி வச்சு போர்ட்ரேட்டில் எடுக்கணும். அதுவே லாங் வீடியோக்கு எடுக்கிறோம் அப்படின்னா சிக்ஸ்டீன் is to nine அந்த ரேஷியோவில் வச்சு வீடியோ எடுக்கணும். அப்போ தான் வந்து வீடியோ இப்படி ஃபுல்லாக நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது ஷார்ட்ஸுக்கு எடுக்கிறது. என்ன ஆச்சுன்னா ஒரு கன்ஃபியூஷனில் பாதி வீடியோ ஷார்ட்ஸுக்கும் பாதி வீடியோ லாங் வீடியோக்கும் எடுத்துட்டேன். இப்போ எதுலேயுமே இந்த ரெசிபியை என்னால் ஷேர் பண்ண முடியாது. நான் ஏற்கனவே லாங் வீடியோ ஒரு தடவை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஷார்ட்ஸில் பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ ஷார்ட்ஸ்லேயுமே ஷேர் பண்ண முடியாது. ஸோ அரைச்சி வச்சுருந்த அந்த குப்பத்தா கறி இருக்கு இல்லையா, அதுலேருந்து கொஞ்சமாக மட்டும் எடுத்து வச்சுட்டேன். இடையில ஒரு நாள் ஆணம் காய்ச்சிக்கலான்னு. இந்த பிரியாணி செய்கிறதே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. இதை வந்து இந்த குட்டி குட்டியாக போட்டு வறுக்கிறது தான் வேலை, மற்றபடி எல்லாமே ஈஸி தான். நான் அரைச்ச குப்புத்தாவை இந்த மாதிரி எண்ணெய் பேக்கெட்டில் போட்டுருவேன், ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த யூடியூப்காரங்க ஒரு விஷயம் மட்டும் கன்சிடர் பண்ணால் நல்லாயிருக்கும். ஷார்ட்ஸுக்கும் லாங் வீடியோக்கும் ஒரே மாதிரி வீடியோ எடுக்கிற மாதிரி வச்சுட்டா நம்ம வீடியோ எடுத்துகிட்டு நமக்கு எது வசதியோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்லோட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த வீடியோ எடுத்து முடிக்கிற வரைக்கும் தெரியல. எடிட்டிங்காக நான் போடும்போது தான் எங்கே பாதி வீடியோ காணோம் அப்படின்னு தேடினேன். அட பாவமே, இது தெரிஞ்சிருந்தால் நம்ம வீடியோ ஷூட் பண்ணாமே இருந்திருக்கலாமே. ஏன்னா வீடியோவாக எடுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு பார்த்து பார்த்து எல்லாமே போடணும், அந்த ஆங்கிள் செட் பண்ணணும். நார்மலாக சமைக்கிறதுக்கும் வீடியோ எடுத்து சமைக்கிறதுக்கும் டைமிங் மாறும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகும். சரி ஓகே பரவாயில்ல, இதுவுமே நல்லதுக்குன்னு நினச்சிக்குவோம் அப்படின்னு அதுலேருந்து கொஞ்சம் கிளிப்ஸை தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா வந்து நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது டீட்டெயிலாக ஷார்ட்ஸில் நான் காட்டுறேன். இன்ஸ்டாகிராமில் ஒரு சிஸ்டர் வந்து உங்களுக்கு டயர்டே ஆகாதா, கொஞ்சம் வேலை பார்த்தா கூட எங்களுக்கு டயர்ட் ஆயிடுது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எல்லா நாளும் இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன்லாம் செஞ்சிட்ருக்க மாட்டேன். ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கு மட்டும் ப்ரிப்பரேஷன் செஞ்சு வைப்பேன். ஏன்னா இந்த நேரம் நான் தூங்கலாம், தூங்கிட்டேன் அப்படின்னா நாளைக்கு என்னோடய வேலை ரெண்டு மடங்காயிடும். அதே மாதிரி தூங்குறது ஒன்று மட்டும் ரெஸ்ட்டு கிடையாது. கொஞ்ச நேரம் வந்து படுப்பேன், அதுக்காக படுக்காமல் மிஷின் மாதிரி ஓடலாம் முடியாது.
ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் ஃபோன் பார்த்துக்கிட்டு இல்லைனா படுத்திருப்பேன். என்றைக்காச்சும் தூங்குறது அந்த மாதிரிலாம் இருக்கும் தான். எனக்கு சமைக்கிறதுக்கெலாம் டயர்டாக மாட்டுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு தான் டயர்டாயிருது. இவனுக்கும் அர்ஷானுக்கும் கூட பரவாயில்ல, ஆசீருக்கும் அர்ஷானுக்கும் மாட்டிக்கும் பாருங்கள், அப்போ தான் பஞ்சாயத்து பண்ண முடியாது. இப்போ நான் ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு சவுண்டு இம்மி இம்மிண்டு என்னான்னு வந்து பார்க்குறேன். இவன் வந்து இந்த குட்டி வாண்டு பையன் இருக்கான் பாருங்கள், அவன் தலகாணியில் படுத்திருக்கான். அங்கே படுக்கக்கூடாதுன்னு எந்திரிச்சு எழுப்பி விட்டான். அதில் கொஞ்சம் நேரம் இவன் படுத்துட்டான். அதுக்காக இவன் அர்ஷான் வந்து சோஃபாவில் உட்காந்துருந்தான். இப்போ அங்கேருந்து கிளப்பி விட்டுட்டு இவர் ஏறி படுத்துக்கிறாரு. அர்ஷான் கூட இவன்கிட்ட வம்பு வளர்க்க மாட்டேங்கிறான், இவன் தான் கால் நீட்டி வம்பு வளர்த்துட்டு இருக்கான். இப்போ சோஃபாலேருந்து எந்திரிச்சு வந்து இவனை தலகாணிலேருந்து கலப்ப பார்க்குறான். அதுக்காக அர்ஷான் வந்து அடிக்கலாம் மாட்டான், சத்தம் போடுவான், கத்துவான், ஏன்டா இப்படி செய்கிறேன்னு அடிக்க மாட்டான். அஸ்பர் போடுற சண்டை வந்து க்யூட்டாக பார்க்க ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் அந்த குட்டி வாண்டுக்கு கொஞ்சம் சேட்டை அதிகம்தான். ஆனால் ஆசீருக்கும் அர்ஷானுக்கும் சண்டை வரும். ஆனால் அவங்க வாய்க்கா தகராறுலாம் வாய் பேச்சோட மட்டும்தான், என்னை மீறி யாரும் கை நீட்டிக்க மாட்டானுங்க. பிள்ளைங்களுக்கு இங்கே ஏன் மேலே தான் பயம் இருக்கும், இவங்க மேலே சுத்தமாக பயம் கிடையாது. இவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் மூவ் பண்ணுவாங்க. எனக்கு வந்து வீட்டில் சமைக்கிறது வேலை பார்க்குறதெல்லாம் டயர்ட் ஆகாது. இந்த பஞ்சாயத்து பிரச்சனை தான் அதிகமாக டென்ஷன் ஆகும். சில நேரம்லாம் வந்து எக்ஸ்ட்ரீமாக போய் கத்திடுவேன். நான் வந்து பிள்ளைங்களை அடிக்க மாட்டேன், அதெல்லாம் முன்னாடி அடித்தது தான், அது ரொம்ப தப்புன்னு இப்போ புரிஞ்சிருச்சு. அடிக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அந்த சண்டைக்கு சொல்யூஷனும் கிடைக்காது, மறுபடியும் சண்டை தான் போட்டுக்குவாங்க. நமக்கு தான் தேவையில்லாத டென்ஷன், பிள்ளைங்களை அடிச்சிட்டோமே அடிச்சிட்டோமேன்னு அப்புறம் நினச்சி ஃபீல் பண்ணுறது. அதனால் முன்னாடிலாம் அடிச்சிருக்கேன், ஆனால் இப்போது ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிட்டேன், அடிக்கிறது கம்மியாயிருச்சு. சொல்லுவேன், ரெண்டு பேரையும் சேர்த்தே பொதுவாக திட்டுவேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க செய்கிறீங்க அப்படின்னு. அவனை திட்டு இவனை திட்டும்பானுங்க, அப்படி மட்டும் செய்ய மாட்டேன். சின்ன சின்ன சண்டையாக தான் இருக்கும். ஃபோனுக்கு அவன் சிரிக்கிறான் முறைக்கிறான் இந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே வீட்டில் குட்டீஸ்லாம் எப்படி அடிச்சுப்பாங்களா இல்லை வாய் வார்த்தையோட முடிஞ்சான்னு சொல்லுங்கள். ஆனால் அதிகமாக மாட்டுறது ஆசீராக தான் இருக்கும். நீ தான் பெரிய பையன் இல்லையா, விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். இங்கே வந்து மதியானம் போல் குப்பத்தா ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். பிள்ளைங்க டியூஷன் போயிட்டாங்க. டியூஷன் போயிட்டு வந்து என்ன வீடு மணக்குது அப்படின்னா குப்பத்தா ஃப்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே குப்தா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் பிரியாணியில் போடுறதை விட இந்த மாதிரி சாப்பிட தான் விரும்புவாங்க. அதனால் சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிடுங்க அப்படின்னு விட்டுருவேன். ஸோ அதோட பார்த்தீங்கன்னா இவருமே ஒரு ஈடு வந்து தூங்கி முழிச்சிட்டாரு. பிள்ளைங்களும் டியூஷன் விட்டு வந்துட்டாங்க. இப்போதைக்கு வந்து குப்புத்தா மட்டும்தான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதோ இப்போ தான் ஒன்று ஒன்றா ஜாமான்லாம் கிளம்பி வந்துட்டுருக்கு. டியூஷன் போயிட்டு வந்துட்டு ஆசீர் பார்த்துக்குவான். நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டும்போது தொடர்ந்து வேலை பார்க்குற மாதிரியே தெரியும், அப்படிலாம் கிடையாது. நான் டைம் விட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்ப்பேன்.
இப்போ ஆறு மணிக்கு பிள்ளைங்க டியூஷன் விட்டு வராங்கன்னா டீ காஃபி அந்த மாதிரி பிஸ்கெட்லாம் நினச்சி சாப்பிட்டுட்டு ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸு, ஸ்நாக்ஸ்னால் எப்பயாச்சும் இன்றைக்கி வேலை இருக்குது இல்லையா, இன்றைக்கெலாம் செய்ய மாட்டேன், இன்றைக்கெலாம் வெறும் டீ மட்டும்தான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி போல் தான் மறுபடியும் வந்திருந்தேன். ஆசிர் பார்த்துக்கிட்டான். இந்த எட்டு மணிக்கு இப்போ வந்து நான் சேமியா மட்டும் ஒரு பேக்கெட் தான் வறுக்கிறேன். ஏன்னா மீதி இருக்குது, அதை இன்னொரு ஃப்ரீ டைமில் தான், வேலை இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த டைமில் எடுத்து அந்த வேலைலாம் பார்த்துப்பேன். ஸோ இப்போதைக்கு ஒரு பேக்கெட்டை மட்டும் நல்லா வறுத்துருக்கேன். அதில் டபுள் ரோஸ்டட் அப்படின்னு தான் போட்டிருக்கோம். நான் அனில் சேமியா தான் இங்கே வாங்குறது. ஆனாலும் ஒரு தடவை இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம சமைச்சோம்னா உதிரி உதிரியாக ஒட்டாமல் அதே மாதிரி நல்லா வாசமாக இருக்கும். சேமியா முட்டை சேமியா தான் பிள்ளைங்க கேட்டிருந்தாங்க ஸ்கூலுக்கு. ரொம்ப நாள் ஆச்சு கொடுத்து விட்டுட்டு. வெள்ளிக்கிழமை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஒரு ரெசிபி பண்ணுற மாதிரி தான் பார்த்துப்பேன். சாண்ட்விட்சு, நூடுல்ஸு, இந்த மாதிரி சேமியா இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்குறது. அதுக்கு சேமியா ஒரு பாக்கெட் மட்டும் இப்போதைக்கு வறுத்து அதையுமே வந்து பிள்ளைங்க லஞ்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதிலே போட்டு வச்சுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே கிரேவிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ எனக்கு நைட்டு சமைக்கிற வேலை இல்லை. மதியானம் வச்ச பருப்பானை இருக்குது, காலையில் இட்லி மாவுக்கு ஆட்டியிருந்தேன், அந்த மாவும் எடுத்து வச்சுருக்கேன். இட்லி சுடுறது மட்டும்தான் வேலை. இதில் நான் காட்டியிருக்கிற குப்புதா பிரியாணி ஏற்கனவே லாங் வீடியோவில் போட்டிருக்கேன். அதே மாதிரி சேமியா வந்து சிக்கன் போட்டு ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சிக்கனுக்கு பதிலாக முட்டை சேர்த்துருக்கேன். அதனால தான் நான் ரெசிபி வீடியோவாக ஷூட் பண்ணலை, ஷேர் பண்ணலை. இந்த மாதிரி போடும்போது எனக்கு நிறைய விஷயம் உங்ககிட்ட கன்வே பண்ணுற மாதிரி தோணுது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஓகேவாக இருக்கா இல்லையா, இல்லை ரெசிபி மட்டும் போட்டால் போதுமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியும். இதே மாதிரி தான் எல்லா நாளும் ப்ரிப்பரேஷன் பண்ணுவேன் அப்படின்லாம் கிடையாது. அஸ்பர் வந்து இன்றைக்கி இருக்கிற குணம் மாதிரி நாளைக்கு இருக்க மாட்டான். அவன் அமைதியாக இருந்தான்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ப்ரிப்பரேஷன் செய்வேன். அழுகுறான் அப்படின்னா சிம்பிளாக வேலையை முடிச்சிருவேன். நிறையா நாள் வீடியோ எடுத்துலாம் அதை ஃபுல்லாக முடிக்க முடியாமல் போயிருக்கு. எனக்கு ஏன் ரிலாக்ஸாக போதுன்னா, பிள்ளை தூங்கும் போது வேலையை பார்த்துக்கிட்டு இருவேன், அவன் முழிச்சிருக்கும் போது பிள்ளையை பார்த்துக்குவேன். அப்போ தான் எந்த டென்ஷனும் இல்லாமல் பிள்ளை கூடயும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இது வந்து கொஞ்ச நாள் தான், இதே மாதிரி நம்ம லைஃப் போயிடாது. பிள்ளைங்க வளர்கிற வரைக்கும் தான், அந்த ரெண்டு வயசு மூணு வயசு வரைக்கும் தான் இந்த மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் அவங்க பண்ணுறது, இப்போ நீங்கள் வீடியோலேயே பார்க்குறீங்க இல்லையா, அவன் என்னென்ன பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு, அதெல்லாம் பார்க்கும்போது நான் பார்க்குற வேலையே பெருசு கிடையாது. அவன் பண்ணுறத பாருங்கள், எவ்வளோ ரசிக்கிற மாதிரி இருக்குது. இதை எதுக்கு நம்ம டென்ஷன் எடுத்துக்கணும்? ஸோ முடிஞ்சால் பார்க்கலாம், அப்படி முடியலன்னா பார்க்க முடியலையேங்கிற குற்ற உணர்ச்சிலாம் எதுவுமே வேணாம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பிள்ளைங்க நம்மளையே சுற்றி வரும்போது நேரம் பத்தாத மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு நிறைய நேரம் கிடைக்கிதுன்னா பிள்ளைங்க நம்மளை விட்டு நகர்ந்து தூரமாக போகிறாங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான், சிம்பிள். இந்த டைமை முடிஞ்ச வரைக்கும் என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆசிர் அர்ஷானு சாக்லேட் சாப்பிட்ருக்காங்க போல், வாங்கி சாப்பிட்டுட்டு வந்திருக்கான். இப்படி தான் இப்போ சாக்லேட் சாப்பிட்டு பழகியிருக்கான். பிள்ளைங்க இனிப்பு சாக்லேட்லாம் சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா அப்புறம் சாப்பாடை சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அப்படின்னு தெரியாமல் சாப்பிடுங்க கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. ஆசிரியராவது புரிஞ்சுக்கிறான், அர்ஷானுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்பப்போ இந்த மாதிரி ஒன்று ரெண்டு கொடுத்துட்றான். நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கணும்னு தான் எங்களுக்கும் ஆசை. ஆனால் எங்களுக்கும் டயர்ட் ஆகுது, டென்ஷன் ஆகுது அப்படின்னா அதுக்கு ரெண்டே ரீசனாக தான் இருக்கும். ஒன்று, நம்ம நினச்ச மாதிரி பிள்ளைங்க இருக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி நம்மளாலே இருக்க முடியல அப்படின்னா இந்த நேரத்தில் சாப்பிடணும் பிள்ளைங்க, நம்ம இந்த நேரத்தில் தூங்கணும், வெளியில் போகணும் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ஆசை வச்சுருப்போம். அந்த நேரத்தில் முடியாமல் போகும்போது டென்ஷன் ஆகும். இன்னொன்று எதிர்பார்ப்பு. ஏதாச்சும் ஒரு இடத்துல ஹெல்ப்போ சப்போர்ட்டோ யாராவது கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அந்த இடத்துல கிடைக்கல அப்படின்னா நம்ம மைண்டு டிஸ்டர்ப் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக உடம்பு டயர்டாகும். ஏன்னா எனக்கும் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அதுவும் மூடு ஸ்விங் ஆகும்போது, அதுவும் யாரும் இல்லாமல் இருக்கும்போது ரெஸ்ட் ரூம் போக கஷ்டப்பட்டிருக்கேன், பீரியட்ஸ் டைமில் கஷ்டப்பட்டிருக்கேன். இது நமக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் இருக்கிறது தான். இன்னும் கொஞ்ச நாள் தான் எல்லாம் மாறிடும். இதையே தான் நான் ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருப்பேன். நான் சொல்லிட்டு வர்றது உங்களுக்கு ரிலேட்டடாக இருக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்கா, என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல, கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு சில பேர் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதனால தான் இந்த டாபிக் பற்றி நான் இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம விலாகை வந்து கண்டினியூ பண்ணலாம். மறுநாள் முட்டை சேமியா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்குண்டான கிரேவி இந்த பக்கம் தாளித்து நைட்டே வச்சுருவேன். இப்போ காலையில் சேமியானும் வறுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தண்ணி சேர்த்துட்டு சேமியானை கொதிக்க வைக்கணும், அது மட்டும்தான் வேலை. முட்டை தனியாக ஃப்ரை பண்ணி சேர்த்துருவேன். நைட்டுக்கு வந்து பருப்பானை இருந்துச்சு இல்லையா, ஸோ இட்லி சுட்டு ஒரு பக்கம் பிள்ளைங்களுக்கு கொடுத்தாச்சு. என்னடா சத்தம்னு திரும்பி பார்த்தா இந்த பாருங்கள், இது கம்மி தான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உருளைக்கிழங்கு, அப்புறம் அந்த சோளக்கருது, பூண்டு எல்லாமே வெளியில் வந்துடும். நான் மாடுலர் கிச்சனாக இருக்கிறது இதுதான் கஷ்டமாக இருக்குது. கிச்சனுக்கு ஒரு கேட்டு மாதிரி அமேசானில் விற்கிது, ரெண்டாயிரரூவா கிட்ட வருது. அது வாங்கி போடலாமா அப்படின்னு கார்ட்டில் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் போடலை. அது இன்னும் கொஞ்சம் நாள் தானே, அதுக்கப்புறம் நமக்கு எதுக்கு யூஸ் ஆக போகுது அப்படின்னு தோணுது. சமைக்கிற வேலையை பார்த்துட்டு டயர்டாகுதான்னு கேட்குறீங்க. அதெல்லாம் ஒரு வேலையாகவே எனக்கு தெரியல. இப்போ அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கிச்சனில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டால் வேலையை கடகடன்னு நான் முடிச்சிருவேன். இந்த மாதிரி வேலை தான் எனக்கு இப்போது ரெண்டு மடங்காக தெரியுது. முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி கொட்டி விட்டான் அப்படின்னா மறுபடியும் எடுத்து வைக்கிறது, அவன் திரும்ப வந்து கொட்டி விடுவான். இப்போ எதுக்கு போ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். ஒரேடியாக அப்படி கடந்தால் கிடக்கட்டும், நைட்டு எல்லாம் தூங்க போவாங்க பாருங்கள், அந்த டைமில் தான் எல்லாத்தையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணி வைப்பேன். ஸோ நைட்டே கிரேவி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் ஒரு பதினஞ்சு நிமிஷம்தான் கடகடன் சேமியா கிண்டிடலாம். அதோட மறுநாள் பிரியாணிக்கு தேவையான தயிரும் உரக்கத்திட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வீட்டில் காலியாக இருந்துச்சு, அதையுமே அரைச்சிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும் போது போன தடவை என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அரை கிலோ இஞ்சி அரை கிலோ பூண்டு அந்த மாதிரி அரைச்சேன். ரெண்டு டப்பாவில் வந்துச்சு. அப்போ என்ன பண்ணேன், எண்ணெய் வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும், அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். நான் வந்து மிக்ஸி ஜார்லேயே டைரெக்டாக எண்ணெயை சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டேன். எல்லா இடமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும், ஒரே வேலையாக போயிருமே அப்படின்னு.
அப்படியே அந்த இஞ்சி பூண்டு கலரை மாற்றி விட்டுருச்சு. ஸோ அந்த மாதிரி தப்பு யாரும் பண்ணாதீங்க, இஞ்சி பூண்டு கலரே மாறி போயிடுது. அதனால் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன வேணும்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கால் கிலோ இஞ்சி கால் கிலோ பூண்டு அந்தளவு தான் எடுத்திருக்கேன். இது ஒரு பத்து நாள் தான் வரும். ஸோ அதனால் நான் எண்ணெய்லாம் மிக்ஸ் பண்ணலை. நாளைக்கு லஞ்சுக்குள்ளே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் நைட்டே க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா பெரட்டி வச்சுட்டேன். இது வந்து நம்ம சேனலோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. என்னை பார்க்குறவங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு நல்ல ஃபீட்பேக் சொல்லியிருக்கீங்க, நல்லாயிருக்கு அப்படின்னு. இந்த ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் உப்பு உரப்பெல்லாம் கூட குறைச்ச போச்சுங்கிற கவலையே கிடையாது. எனக்குமே இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, காலி ஆகிறதுக்குள்ளே மறுபடியும் அரைச்சிடணும். இந்த ரெசிபியை நான் ஷார்ட்ஸ்லேயே ஷேர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஷார்ட்ஸில் செக் பண்ணி பாருங்கள். அதனால் ஃப்ரை பண்ணுறதுக்கு உண்டான சிக்கனை இந்த மாதிரி மசாலா பெரட்டி வச்சுட்டு போன்லெஸ்ஸை குப்பத்தான் அரைக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். மீதி இந்த முள்ளு கறிலாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நாளைக்கு சோறில் போட்டு தாளிச்சிடலாம்னு. அப்புறம் மசாலா பெரட்டி வைக்கும் போது ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் எப்படி வைக்கணும், டைமிங் என்னன்னு கேட்டிருக்கீங்க. இப்போ நைட்டு நான் மசாலா பெரட்டி வைக்கிறேன், காலையில் எடுத்து சமைக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜிலே வைக்கலாம். இப்போ நைட்டு மசாலா பெரட்டி மறுநாள் மதியானம் தான் நான் ஃப்ரை பண்ண போகிறேன், அதனால் ஃப்ரீசரில் வச்சுருவேன். இதில் டைமிங் கணக்குன்னா ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் அதுக்குள்ளே நீங்கள் சமைக்க போகிறீங்கன்னா ஃப்ரிட்ஜிலே வச்சுக்கோங்க. அதை தாண்டி தான் நீங்கள் எடுப்பீங்க அப்படின்னா ஃப்ரீசரில் வச்சுருங்க. சமைக்கிறதுக்கும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாளைக்கு பிரியாணி பண்ணுற வேலை எனக்கு ரொம்ப ஈஸி. குப்பத்தா ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா பரட்டிட்டேன். ஸோ பிரியாணி தாளிக்கிறதும் ஃப்ரை பண்ணுறதும் எனக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். வெள்ளிக்கிழமை இல்லையா, ஸோ சீக்கிரமே வேலையை முடிச்சுட்டா அதுக்கப்புறம் ஓதுறது தொழுகிறதுக்கெலாம் டைம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா நாளும் ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி வைக்க மாட்டேன். ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா மட்டும்தான் அதுக்குள்ளே வேலையை பார்த்து வைப்பேன். அப்படி இல்லாத பட்சத்தில் மறுநாள் காலையில் தான் அந்த ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுறேன் இல்லையா, அந்த டைமில் தான் பார்த்துக்கிறது. ஸோ ரொட்டீன் வந்து ஒரே மாதிரி அப்படின்னு கிடையாது. ஆனால் மோஸ்ட்லி ப்ரிப்பரேஷன் என்னுடைய நாளில் வந்து இருக்கும். பிள்ளைங்களுக்கு இட்லி சுட்டு பருப்பானை வச்சு கொடுத்தாச்சு. அதோட சோறு கொஞ்சம் இருந்துச்சு, அதையுமே வந்து சூடு பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். நானும் இவங்களும் சோறு இட்லி ரெண்டுமே ஷேர் பண்ணி சாப்பிட்ருவோம். அவங்க வீட்டுக்குள்ளே வரும்போதே கேட்குற மொதல் வார்த்தை நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டுகிட்டே தான் உள்ளே வருவாங்க. நாங்கள் மோஸ்ட்லி நைட்டு சேர்ந்து தான் சாப்பிட்றது. பிள்ளைங்க மட்டும்தான் முன்னாடியே சாப்பிட்டுட்டு படுக்க போயிடுவாங்க. இந்தோ பேனாவை பிடிச்சிட்டா போதும், சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது, கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்கி தள்ளிடுவார். இல்லைன்னா பிள்ளைங்க அங்கே எழுத முடியாது, படிக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இன்றைக்கி என்னமோ தெரியல, கொஞ்சம் ஜாமான்லாம் கம்மியாக தான் இருக்குது. இல்லைனா வந்து கூடத்தில் இன்னும் அதிகமான ஜாமான், ஒரு பக்கம் பிஸ்கெட்டு, ஒரு பக்கம் ரஸ்க்கு, இது எல்லாமே தூள் தூளாக கொட்டி கிடக்கிறது நிறையா கிடக்கும். மோஸ்ட்லி ஆசிரியர் எடுத்து வைப்பான், இல்லைனா சமயத்தில் எடுத்து வைக்க மாட்டான். நான் எடுத்து வச்சுட்டு தான் படுப்பேன். ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு வந்து இதெல்லாம் பார்த்தேன்னா பயங்கர டென்ஷன் ஆகிடும். அதனால் நைட்டே கிளியர் பண்ணிட்டு தான் தூங்க போவேன். இப்போ நைட்டுக்கு இட்லி சுடுற வேலை மட்டும்தான். அதனால் அதை மட்டும் போய் பார்க்காம என்னால் முடிஞ்ச அளவு ப்ரிப்பரேஷன் செஞ்சதுனால நான் எப்படி தூங்குறேனோ தூங்கலையோ அது ரெண்டாவது. ஆனால் காலையில் ரிலாக்ஸாக எந்திரிப்பேன், அதுதான் எனக்கு முக்கியம். ஸோ இப்போது வெள்ளிக்கிழமை காலையில் எதுவுமே யோசிக்க தேவையில்லை. லஞ்ச் பாக்ஸும் பேக் பண்ணிவிட்டேன், லஞ்ச் வேலையும் சீக்கிரம் முடிச்சிட்டேன். இப்போது நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இதோட இந்த விலாகை நான் முடிக்க வேண்டியது. ஆனால் இதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
நம்ம சேனலுக்கு சில்வர் ப்ளே பட்டன் வந்தாச்சு. சரி, அடுத்த விலாகில் இதை ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அடுத்த வாரம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, இதை உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். ஏன்னா அந்த டைமில் என்னோடய எமோஷன் எப்படி இருக்குமோ அதை அப்படியே ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஒரு ரெண்டு மணி இருக்கும் எங்கள் பாப்பு கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டெலிவரி ஆயிடுச்சுன்னு எனக்கு மெசேஜ் வந்திருக்குமா, உனக்கு பேக்கேஜ் கிடச்சிச்சா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா ப்ளே பட்டன் ஊருக்கு தான் போயிருந்துச்சு. ஊர்லேருந்து எங்கள் பாப்பு கொரியர் போட்டிருந்தாங்க. இந்த ஒரு அட்டைப்பெட்டியோட தான் ஊருக்கு போனது. அது சேஃபாக என் கைக்கு வரணுங்கிறதுக்காக பாப்பு வந்து இன்னொரு அட்டைப்பெட்டியில் வச்சு எனக்கு கொரியர் போட்டிருந்தாங்க. நான் நினச்சேன் யூடியூப்லேருந்து தானாக ப்ளே பட்டன் அனுப்பிடுவாங்க போல் அப்படின்னு. ஆனால் அது அப்படி கிடையாது. ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் மெயிலு மெசேஜ்லாம் எனக்கு வந்துருந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளே பட்டன் வந்து நாங்கள் அனுப்புகிறோம், உங்களுடைய அட்ரஸை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள், நீங்கள் எந்த அட்ரஸில் ஐடி ஐடி ப்ரூஃப் வச்சுருக்கீங்களோ அதோட ஃபோட்டோ காப்பி வேணும். அதே மாதிரி ஒரு ஃபார்ம் மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் வந்து நம்ம சேனல் நேமை கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதில் கொடுக்க சொல்லும் போது சும்மா சொல்லியிருந்தா கூட நம்ம கேஷுவலாக டைப் பண்ணியிருக்கலாம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் என்ன பேர் கொடுக்குறீங்களோ அதுதான் ப்ளே பட்டனில் போட்டு வரும்னு. நானும் ரோஸ் பெட்டல்ஸ்ன்னு டைப் பண்ணிவிட்டு அத்தனை வாட்டி செக் பண்ணியிருக்கேன் சப்மிட் கொடுக்குறதுக்கு முன்னாடி. நம்ம எக்ஸாம்லாம் எழுதும் போது எக்ஸாம் நம்பர், ரோல் நம்பர்லாம் கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டே இருப்போம் பாருங்கள். அந்த மாதிரி செக் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஏதாச்சும் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னா அதுதான் வரும். அப்புறம் எங்கே போய் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது கேட்குறதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சப்மிட் கொடுத்தேன். நான் கொடுத்து ஒரு ரெண்டு வாரம் கழித்து தான் எனக்கு ப்ளே பட்டன் வந்து ஊருக்கு போச்சு. கொரியர் சென்னைக்கு வரும்போது எனக்கு கால் பண்ணாங்க, இந்த அட்ரஸ் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணி கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் சென்னையிலேருந்து கொரியர் போட்டிருந்தாங்க. அப்போ கூட என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ அந்தமானுக்கு போட சொல்லி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு. நான் ஏதாவது சொல்லி அப்புறம் அது வராமல் போனால் என்ன செய்யறது, பரவாயில்ல ஊருக்கே போட்டோம், எப்படியா இருந்தாலும் சேஃபாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் அட்ரஸே நான் கன்ஃபார்மாக சொல்லிட்டேன். அப்போவும் ஒரு பயம், ஒருவேளை ஊருக்கு போகும்போது வீட்டில் யாராவது இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ரிட்டர்ன் போயிடுமா, இப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் எங்கள் பாப்புட்ட சொன்னேன், நீங்கள் வேணால் பிரித்து பாருங்கள் நீங்களும் புவாவும் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை வேணாம் நீங்களே பிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொரியர் போட்டு விட்டுட்டாங்க. எங்களை பார்த்தீங்களா, ப்ளே பட்டனோட நின்று ஃபேமிலி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். அன்றைக்கின்னு சாப்பாடும் ஸ்பெஷலாக அமைஞ்சிருச்சு. அதுவும் வெள்ளிக்கிழமை வந்திருந்தது மேலும் ஸ்பெஷலாக இருந்துச்சு. இங்கே ஓப்பன் பண்ணதே பசங்க தான். அவங்களுக்கு போட்டி வேறு, நான் தான் திறப்பேன் நான் தான் திறப்பேன்னு நான் வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு அதுக்கப்புறம் வச்சு ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அன்றைக்கி உடனே இன்ஸ்டாகிராமில் நான் ஸ்டோரி போஸ்ட்லாம் போட்டுட்டேன். இன்ஸ்டாகிராம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, வீடியோ வந்து லென்த்தாக போயிடுச்சு, நம்ம அடுத்த வீடியோவில் போட்டுக்கலாமா ஷேர் பண்ணலாமா அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் உங்ககிட்ட சொல்லாமல் என்னால் இருக்க முடியல. எப்படி போஸ்ட் கொடுக்கணும்னே தெரியாமல் கொடுத்துட்டு இருந்தேன். ஆசிரியர் தான் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொடுத்தான். அதோட இவங்களும் ஃபோட்டோ எடுத்து ஸ்டோரி ஸ்டேட்டஸ்லலாம் வச்சுருந்தாங்க, கீப் சப்போர்ட்டிங்னு. அதோட பொறுமையாக உட்காந்து பிரித்து பார்த்துட்டு இருந்தேன். உள்ளே ஃபஸ்ட்டு ஒரு லெட்டர் வச்சுருக்காங்க. அதில் முதல் கேள்வியே உங்களுடைய முதல் சப்ஸ்கிரைபர் யாருன்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்னுடைய ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் என்னோடய ஹஸ்பண்ட் தான். ஏன்னா நான் அந்தமானில் இருக்கும்போது தான் சேனலே ஓப்பன் பண்ணேன். இவங்க தான் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. அப்புறம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லோரும் பண்ணாங்க.
அந்த லெட்டரை ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ப்ளே பட்டனை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த இடத்துல எங்கள் மாமியும் அத்தாவும் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. மாமினா என்னுடைய மாமியார், அத்தாண்டா எங்கள் புவாவோட பாப்பு, எங்கள் அம்மாவோட அப்பா, எனக்கு வந்து தாத்தா, நாங்கள் அத்தா அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு பேருமே இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பாங்க, எப்படி பேசியிருப்பாங்க என்கிட்ட அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு. ப்ளே பட்டனை வாங்கி கையில் வச்சு ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுக்கும்போது நான் எதுவுமே யோசிக்கல, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து பார்க்கும்போது பல சிந்தனை வருது. இதை பார்க்க பார்க்க என் கண்ணுக்கு என்ன தெரியுதுன்னா, நான் ஸ்கூலு காலேஜ்லாம் படிக்கும்போது நிறையா சர்டிஃபிகேட்டு, மெடல், கப்பெல்லாம் வாங்கியிருக்கேன். என்ன என்னோடய கியூஎன்ஏ வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது எல்லாமே எனக்குன்னு ஒருத்தங்க போட்டியாக இருந்து அவங்கள்ட்டேருந்து ஜெயிச்சு நான் வாங்கினது. ஆனால் இந்த யூடியூப்பை நான் உருவாக்குனது, இதில் போட்டியாக நினைக்கிறது என்னுடைய தூக்கம், என்னுடைய எமோஷன், என்னுடைய நேரம் தான். அது எல்லாத்தையும் கடந்து நான் மீறி வந்திருக்கேங்கும்போது அந்த உழைப்பு தான் என் கண்ணுக்கு தெரியுது. சில நேரத்தில் பேசுகிறதுக்கு மூடே இருக்காது, வாயில் வார்த்தையே வராது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஃபீலிங்ஸில் எமோஷனில் இருப்போம், மூடு ஸ்விங்கில் இருப்போம், இல்லை பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அதே மைண்ட் செட்டில் இருப்போம் பாருங்கள். அந்த டைம்லலாம் உட்காந்து பேசினா தொண்டையெல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை இல்லை இன்றைக்கி நம்ம ஷார்ட்ஸ் போடணும், லாங் வீடியோ போடணும், போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை குடிச்சிட்டு வந்து வந்து உட்காந்துலாம் பேசியிருக்கேன். இது மாதிரி என்னோடய எமோஷன், என்னோடய டைம், என்னோடய தூக்கம், என்னுடைய எஃபர்ட், இது எல்லாத்தையும் எனக்கு போட்டியாக நினச்சி அதை ஓவர்டேக் பண்ணி வந்ததுனால தான் இன்றைக்கி என்னோடய கையில் இந்த ப்ளே பட்டன் இருக்குது. மற்ற யூடியூபர்களை போட்டியாக நினச்சி அவங்கள ஓவர்டேக் பண்ணி வாங்குகிற ஒரு அவார்டு இது கிடையாது. இது நம்மளோட எஃபர்ட்டும் ஹார்ட் ஒர்க்கும் போட்டால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இதை வந்து நான் ஃபைனலி அப்படின்னு சொல்ல மாட்டேன், இனிஷியலாக நான் போட்ட எஃபர்ட்டுக்கு ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு. இதுவே முதல் படின்னு நான் நினச்சிப்பேன். நீங்கள் இல்லாமல் இது சாத்தியமே கிடையாது. என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி என்னோடய ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும், ஒருத்தவங்க ஒருத்தவங்கன்னு பிரித்து சொல்ல வேணாம், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, இது எல்லாத்துக்கும் காரணமான இறைவன், எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். என்ன ஒன்று, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருந்தாங்க, இப்போது கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நல்லா பாலிஷாக பல பலன்னு இருந்துச்சு. ஸோ ஒரு ஹாப்பியான விஷயத்தோட ஒரு ஹாப்பியான எண்டிங்கோட இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்த உங்களுக்கு thank you.